அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான ஒரு பதிவை அடியேன் பதிவிடுகிறேன். உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. என்னவென்று சொன்னால், அநேக பிள்ளைகள் நம்மை அறிவது எப்படி என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவு. கொஞ்சம் நீண்ட பதிவாக இருக்கலாம், ஆனால் தோண்ட தோண்ட ஞானம் வந்து கொண்டே இருக்கும். தோண்ட தோண்ட ஞானம் வந்து கொண்டே இருக்கும். இந்த பதிவினுடைய அந்த நிறைவு வரை பாருங்கள். நிறைவான ஒரு மகிழ்ச்சியையும் நிறைவான ஞானத்தையும் கண்டிப்பாக அடைவீர்கள். நம்முடைய அப்பா சாயப்பா அநேக விடயங்களை, ஞானங்களை நமக்கு போதித்திருக்கிறார். அதிலே இதுவும் ஒரு நல்ல ஒரு ஞானமுள்ள பகுதி ஆகையினால்தான் இந்த பகுதியை நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு அளிப்பதிலே பெரும் பெருமை கொள்கிறேன். இதோ, நம்மை வெல்வதே முதல் வெற்றி. இந்த அறிவுரைதான் மாவீரன் அலெக்சாண்டருக்கு உண்மையை உணர வைத்தது. கிரேக்க ஞானம் சரிந்தது. இந்திய ஞானம் விஸ்வரூபம் எடுத்த தருணம். இந்த அதிசயம் நடந்தது இந்தியாவில்தான். ஆம், உலகையே வென்று அதை கிரேக்க ஞானப்படுத்துவேன். கிரேக்க ஞானம் தர்மம் அதுவே சிறந்தது, அதுவே சிறந்தது என்ற கருத்துக்களுடன் தன்னுடைய பதினாறு வயதிலேயே படையை திரட்டினான். இருபது வயதுக்குள் மேற்கு ஆசியாவினை அலற வைத்தான். இருபத்தி ஐந்து வயதில் பெரும் அரசனானான். முப்பது வயதில் வீழ்த்த முடியாத பாரசீக அரசனை வீழ்த்தி மாபெரும் ராஜ்யத்தை அமைத்து கிரேக்கம் முதல் எகிப்து வரை, அப்படியே இன்றைய ஆப்கான் வரை பெரும் கிரேக்க தர்மம் சாம்ராஜ்யத்தை அமைத்தான். இருப்பினும் இந்தியா என்னும் கனவு பூமி அவனுக்கு பொய்மை வைத்து விளையாடிய காலத்திலே செல்வம் மிகுந்த பொற்கால இந்தியாவினை கைப்பற்றி மாபெரும் செல்வம் சேர்க்க வேண்டும் என்பதே அவனுடைய பெரும் கனவு. அந்த கனவிலே இந்திய எல்லையில் கால் வைத்தான். தான் ஒரு கிரேக்க மதத்தவன் என்பதும் கிரேக்க தர்மமே உலகில் சிறந்தது என்பதும் அவனுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாய் இருந்தது. இந்தியாவினை கிரேக்க மயமாக்குவேன் என கங்கணம் கட்டி வைத்திருந்த அவன் ஆங்காங்கே உடலில் சாம்பல் பூசி ருத்ராட்டம் அணிந்து அரையாடை உடுத்திய ஆண்டிகளை பரிகாசமாய் பார்த்தான். எனினும் கூரிய மதியுடைய அவனுக்கு இந்திய தர்மத்தை வாதத்திலே வெல்லலாம் என தோன்றியது. தண்டமுனி என்னும் ஞானியிடத்திலே வாதிட வந்தான். தண்டமுனியும் அலெக்சாண்டரும் பேச தொடங்கினார்கள். ஞானமான மறைபொருள் கொண்ட வார்த்தைகள் இந்த வார்த்தைகள். இதை தெளிவாக கேளுங்கள்.
அன்பு சாய் சொந்தங்களே, இதை தெளிவாக கேளுங்கள். தெளிவான ஞான மனங்களுக்கு அற்புதமாய் பொருள் விளங்கும். மாமன்னன் கேள்விகள் கேட்க, அலெக்சாண்டரான அந்த மாமன்னன் கேள்விகளை கேட்க கேட்க மாபெரும் ஞானி தண்டமில்ஸ் பதிலை சொன்னார். உலகில் எது அதிகம் உயிருள்ளவையா அல்லது இறந்து போனவையா? ஞானி சொல்கிறார், நிச்சயம் நிச்சயம் உயிருள்ளவை. ஏனெனில் இறந்தவை என்பது இல்லவே இல்லை. பெரிய மிருகம் பூமியில் உண்டா, கடலில் உண்டா? நிச்சயம் பூமியில். ஏனெனில் கடல் பூமியின் ஒரு பாகமே. பகலா இரவா எது முதலானது? பகல்தான். ஏனெனில் ஒளிதான் முதன்மையானது. மனிதன் எந்த மிருகத்தை கண்டு அஞ்சுவான்? இதுவரை காணாத மிருகத்தை. ஒரு மனிதன் எப்பொழுது தெய்வமாகிறான்? மற்ற மனிதனால் செய்ய முடியாத காரியத்தை செய்கின்ற பொழுது. ஒரு மனிதன் தன்னை எல்லோரும் நேசிக்க என்ன செய்ய வேண்டும்? ஒரு மனிதன் பெரும் சக்தி வாய்ந்தவனாக இருந்தாலும் பிறர் தன்னை கண்டு பயப்படாமல் இருக்கச் செய்கின்றானோ அவனை எல்லோரும் நேசிப்பார்கள். வாழ்வா சாவா எது கொடுமையானது? வாழ்வுதான் கொடுமையானது. செத்த பிறகு கொடுமை என்பது ஏது? அதன் பின் அலெக்சாண்டர் பேசவே இல்லை. அவன் மனம் ஏதோ செய்தது. முதல் முறையாக கிரேக்க ஆன்மீக ஞானம் அவன் மனக்கண் முன்னால் சரிந்து விழுந்தது. இந்திய ஞானம் விஸ்வரூபம் எடுத்தது. ஆம், அந்த உரையாடல் வரிகள் சாதாரணமாக தோன்றலாம். அதன் அர்த்தம் மிகவும் அழுத்தமானது. இறந்தவைகளை பற்றி நினையாதே, நடக்கும் காட்சிகளை மட்டும் பார், கவலை அறுபடும் என்கிறது முதல் வாதம். மிருகம் என்பது உன் உள்ளே உள்ளது என்கிறது இரண்டாவது வாதம். கடவுளே முதன்மையானவர் என்பது மூன்றாவது வாதம். மனிதனுக்கு ஆசைகள் கூட கூட எதிர்காலத்தை நினைத்து அஞ்சுவான் என்பது நான்காவது வாதம். மக்களை வாழ வைப்பதே தெய்வீக பணி என்பது ஐந்தாவது வாதம். நீ பிறரை பயமுறுத்தி நேசிக்க வைக்காதே, அது நிலைக்காது என்பது இன்னொரு வாதம். உண்மையான மதிப்பு உன் வாழ்முனையில் உன்னை மதிப்பது, உண்மையான மதிப்பு உன் வாழ்முனையில் உதிக்காது என அவன் செவிட்டில் அறைந்தாற் போல சொல்லுகிறது ஆறாவது வாதம். வாழ்வு போராட்டம் மிக்கது, கடினமானது. அந்த வாழ்வில் ஞானத்தை தேடி அடைய வேண்டும், வீணாக ஒன்றும் அறியாமல் செத்து விடாதே என்கிறது ஏழாவது வாதம். இப்படியாக கிரேக்க தத்துவம் பிளேட்டோவும் அரிஸ்டாட்டிலும் கொடுக்காத பதிலை தண்டமில்ஸ் கொடுத்ததில் அப்படியே அமர்ந்து விட்டான் அலெக்சாண்டர்.
பொன்னும் வெள்ளியும் வைரமும் தேடி இந்தியா வந்த அலெக்சாண்டர் கடைசியில் இந்து ஞானத்தில் உண்மையை உணர்ந்தான். ஞானி தண்டமில்சை தன்னோடு கிரேக்கத்துக்கு வர அழைத்தான். இந்த ஞானம் கிரேக்கத்தில் பரவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். தண்டமில்ஸ் புன்னகையுடன், நீ வந்த காரியத்தை செய், அதில் உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கட்டும், அதன் பின் என்னை வந்து பார் என்று சொன்னார். அலெக்சாண்டருக்கு சுருக்கென தைத்தது. ஆம், அவன் போரசுடன் மோதும் முடிவில் இருந்தான். ஞானி ஏதோ சூசகமாக சொல்வது அவனுக்கு புரிந்தது. நிலத்தில் நடந்தவன் ஏற்கனவே நீரில் விழுந்தவன் போல திகைத்த நிலையில் இப்பொழுது சேற்றில் நடக்கும் யானை போல மனம் சிக்கியது. அவனின் முப்பது ஆண்டுகால நம்பிக்கை, கர்வம், கிரேக்க பெருமிதம் எல்லாம் நொறுங்கி கிடந்தது. தண்டமில்சை தன் குருவாக எண்ணத் தொடங்கினான். இந்தியா ஞானிகளின் நாடு என்பது அவனுக்கு புரியலானது. ஒருவித ஞான மனம் அவனுக்குள் எட்டி பார்க்க ஆரம்பித்தது. எவ்வளவு பெரிய ஞானி இவர்! ஆனால் எவ்வளவு எளிமையாக ஒரு மரத்தடியில் அனாதையாக அமர்ந்திருக்கிறார். எப்படி இவரால் இது சாத்தியம் என்று ஆச்சரியப்பட்டான். இவர் சொல்வது அனைத்தும் சரிதான், முழுவதும் சரியே. கிரீஸிலிருந்து ஓடிய நான் இதோ ஓடிக்கொண்டிருக்கிறேன், ஓடிக்கொண்டிருக்கிறேன், இன்னும் ஓடிக்கொண்டே இருப்பேன். ஆனால் எதுவரை ஓடுவேன், எதுவரை ஓடுவேன்? பல அரசர்களை கொன்றேன், கோட்டைகளை பிடித்தேன், நாடுகளை வென்றேன், கிரேக்க கொடி பறக்க விட்டேன். இதோ இதோ இப்பொழுது இந்தியாவுக்கும் வந்துவிட்டேன். ஆனால் ஆனால் இதெல்லாம் எவ்வளவு காலம், எவ்வளவு காலம், எதுவரை, எதுவரை? இப்பொழுதே இந்த ராஜ்யத்தை நடத்த மகா சிரமமாக இருக்கிறது. என் காலத்திற்கு பின் இது கலையும். அப்படியானால் அப்படியானால் எல்லாம் பொய்யா, பொய்யா? ஒரு பொய்க்கு பின்னால் ஒரு பொய்க்கு பின்னால் தான் இவ்வளவு காலம் இவ்வளவு மக்களோடு இரத்த சகதியிலே நான் நீந்தி கொண்டிருக்கிறேனா? ஏன் கிரேக்க ஞானம் எனக்கு இதையெல்லாம் சொல்லவில்லை? சொல்லியிருந்தால் நான் அன்றே ஞானம் பெற்றிருப்பேனே. எல்லாம் மாயை என தெரிந்து உணர்ந்து அந்த மரத்தடியில் இருக்கும் அவர் எவ்வளவு உயர்வானவர். சொன்னாரே ஒரு வார்த்தை, சொன்னாரே ஒரு வார்த்தை, உன்னை வெல்வதே முதல் வெற்றி என்று சொன்னாரே. என்னை என்று சொன்னால் அது யாரை? என்னை என்று சொன்னால் அது யாரை? நான் நான் உடலா, ஆத்மாவா அல்லது மனமா? நான் என் மனதை அடக்காத வரை யாரை அடக்கி என்ன ஆகப் போகிறது? என் மனதை அடக்கினால் அல்லவா வெற்றி?
அது அல்லவா வெற்றி? இனி அதை நான் செய்ய வேண்டும். எவ்வளவு பெரும் ஆர்ப்பாட்டம், போர் செய்தும் கிடைக்காத நிம்மதி அந்த ஞானியில் நான்கு நிமிட பேச்சில் கிடைத்தது என்று சொன்னால் அவரல்லவா ஞானி, அவரல்லவா ஞானி. இந்தியாவின் நுழைவாயிலே இப்படி ஒரு ஞானி என்று சொன்னால் தேசமெல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். இன்னும் என்னவெல்லாம் போதிப்பார்களோ, என்னவெல்லாம் தெரிந்து வைத்திருப்பார்களோ. அவன் அகந்தையிலும் அகங்காரத்திலும் பாதி அப்பொழுதே நொறுங்கி போனது, அழிந்து போனது. அந்த தண்டமுனி விஸ்வரூபம் எடுத்து சிரிப்பதும் அவர் முன் அவன் அடங்குவதும் மனக்கண்ணிலே அவனுக்கு தெரிந்தது. ஆனாலும் ஆனாலும் அவன் அடங்கவில்லை. அவன் ஞானத்தை விழுங்கிய அகங்கார பூதம் எழும்பி பேரரசுடத்துடன் அந்த பேரசுடன் போரசுடன் மோதச் சொல்லிற்று. ஆனால் போரஸ் அவனை எளிதாக அடக்கினான். ஆம், அதுவரை தோல்வி காணாத அலெக்சாண்டர் முதல் தோல்வியை சந்தித்தான். மனம் கலங்கினான். அந்த தோல்வி பெரியதாய் பாதித்தது. கோபுரத்தில் இருந்த அவன் கீழே விழுவது போலவும் என்னென்ன குரலெல்லாமோ மனதில் எழுந்தது. உலகை மெல்ல புரிந்து கொள்ள ஆரம்பித்தார் அலெக்சாண்டர். போரசுடனான தோல்வியும் இந்தியாவில் எழும்பிக் கொண்டிருந்த சாணக்கியனின் மகத அரசும் அவன் கனவுகளை தகர்த்தன. எனினும் அடுத்த முயற்சிக்காக காத்திருந்த அவன் நிம்மதிக்காய் தண்டமுனியனை மறுபடியும் தேடிச் சென்றான். முன்பு அவரை சந்தித்த பொழுது, நீ வந்த காரியம் முடிந்ததும் என்னை சந்திப்பாய் என்னும் அந்த முனிவரின் வரிகள் அவனுக்கு நினைவு வந்தன. அவரை காண ஓடினான். விரைந்து ஓடினான். தன் குழப்பத்துக்கெல்லாம் அவர் பதில் தருவார் என நம்பி ஓடினான். சிந்து நதியின் வெண்மணலில், அந்த வெண்மையான மணலில் அமர்ந்திருந்தார் தண்டமுனி. அவரை வணங்கினான். நீ வந்த வேலை நல்லபடியாக முடிந்ததல்லவா என அவர் கேட்ட கேள்வியில் ஆடிப்போய் நின்றான் அலெக்சாண்டர். அது அவமான கேள்வியாக வெளியில் தெரிந்தாலும் தன் மனதில் ஏற்பட்டிருக்கும் மாற்றத்திற்கு காரணமே அந்த போரின் தோல்விதான், அந்த போரினுடைய தோல்விதான். ஆனால் அந்த தோல்வியும் நல்லதுக்குத்தான் நடந்தது என்ற தெளிவுடன் முனிவரை ஏறிட்டு பார்த்தான் அலெக்சாண்டர். முனிவர் புன்னகையுடன் சொன்னார், உன் கடைசி போரிலும் வெற்றி உனக்கே. முனிவரே, இனி போரிடும் திட்டம் இல்லை, அதற்கான அவசியமும் இல்லை, கிரேக்கம் திரும்புகின்றேன் என்று சொன்னான் அலெக்சாண்டர். சிரித்தபடி முனிவர் சொன்னார், அப்பனே, நான் சொல்வது உன் மனதோடு நீ தொடங்கியிருக்கும் போர் என அலட்சியமாக சொன்னார்.
அவர் காலடியில் அமர்ந்தான் அலெக்சாண்டர். அவன் மனம் முனிவர் தன் மனம் தெளிய வைப்பார் என நம்பிற்று. மாபெரும் மன்னன், மாபெரும் மன்னன், உலகின் பெரும் செல்வமும் படையும் வைத்திருந்த மன்னன் ஒரு இந்திய முனிவரின் காலில் நிம்மதி வேண்டி வீழ்ந்து கிடந்தான் விழுந்து கிடந்தான். தனக்கு முன் அமர்ந்திருந்த அலெக்சாண்டரை புன்னகை பூக்க நோக்கினார் தண்டமுனி. தன் அகங்காரமும் மிகப்பெரிய கனவும் நொறுங்கி நிலையில் அந்த நொறுங்கிய நிலையில் இருந்த அலெக்சாண்டர் அவரின் தீர்க்கமான பார்வையினை தன் நீல கண்களால் எதிர்கொண்டார். அவன் கண்களை ஊடுருவி அதை பார்த்த தண்டமுனி அவனின் மன ஓட்டத்தை எளிதாக படித்தவராய் கேட்டார். அவர்களுக்குள் ஞான உரையாடல் தொடங்கியது. அலெக்சாந்தா, அலெக்சாந்தா, உனக்கு விதிக்கப்பட்டதை விட ஏன் அதிகமாக விரும்பி குழம்பி போயிருக்கிறாய்? விதித்தது கிடைத்து ஆயிற்று, கிடைத்து ஆயிற்று. அத்தோடு மனதை அமைதியாக வைத்துக்கொள். சுவாமி, சுவாமி, என்னால் முடியவில்லை. அப்படியானால் நான் நம்பியதும் இதுவரை நான் சாதித்தெல்லாம் சாதித்தது எல்லாம் பொய்யா? என்ன நம்பினாய் அலெக்சாண்டா? நான் பலமானவன், யாராலும் வெல்ல முடியாதவன், மாபெரும் ஞானி, அரிஸ்டாட்டிலால் உருவாக்கப்பட்ட நான் இந்த உலகை வெல்ல பிறந்தவன். பல மன்னாதி மன்னர்களை வென்று பலமிக்க கோட்டைகளையெல்லாம் பிடித்தான் நான். இங்கே எப்படி தடுமாறிப் போனேன்? எப்படி தோற்றேன்? அலெக்சாண்டா, இந்த நான் நான் என்று சொல்லுகிறாயே, அது யாரை அது யாரை சொல்லுகிறாய்? முனிவரே, அது நான் என்றால் இந்த கிரேக்க மாவீரன் அலெக்சாண்டர். அது இந்த உடலுக்கா, உன் ஆன்மாவுக்கா, உன்னை நடத்தும் விதிக்கா? விதி என்றால் என்ன சுவாமி? எங்கள் தர்மத்தில் அதை கர்மா என்று சொல்வோம். விரும்பியோ விரும்பாமலோ நீ செய்த கர்ம பலன்களை மற்றும் பூர்வ ஜென்ம பலன்களையும் இந்த பூமியில் நீ பெற்றே தீர வேண்டும். இதை அறியாத மானிடர்கள் அது தங்களுக்கு சாதகம் என்றால் தங்கள் வெற்றி என மகிழ்கிறார்கள். அவர்களுக்கு பாதகம் என்று சொன்னால் தோல்வி என அழுகிறார்கள். தெய்வத்தால் அது நடந்தது என்று அழுகிறார்கள். தெய்வம் சோதிக்கிறது என தெய்வத்தை வஞ்சிக்கிறார்கள். நீயும் அதில் சோர்ந்து கொண்டாய், நீயும் அதில் சோர்ந்து போனாய், அதில் சேர்ந்து போனாய். அப்படியானால் என் முயற்சி, என்னுடைய முயற்சி உன்னை முயற்சிக்க வைப்பதே அதுதான். அதன்படிதான் உன் புத்தி இயங்கும், காட்சிகள் நடக்கும். புரியவில்லை சாமி. அப்படியானால் வாழ்வு வாழ்வு என்பது கர்மங்கள் செய்தும் அதை கழித்து அதை கழித்து காலம் கழிக்கும். அது நிலையற்றது, கனவு போன்றது. உனக்கு முன்பு இருந்தோரும் இனி வருவோரும் இங்கே நிலையாக இருக்க முடியுமா என்ன? அதை நினைத்து ஏன் நீ குழம்புகிறாய்?
என் லட்சியம் பேரரசை உருவாக்கி என் மக்களை பாதுகாப்பாக வாழச் செய்வது ஒரு அரசனுடைய கடமை அல்லவா சுவாமி? அதைத்தானே நான் செய்தேன். இது எப்படி தவறாகும்? ஆம், உண்மை உண்மை. முயற்சி உன்னுடையது, முடிவு அவனுடையது. அவன் முடிவைச் சொல்லி எல்லையினை இட்டு விட்டான். ஒரு எல்லையினை உனக்கு இட்டு இருக்கிறான். அதை மீறாமல் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள். அலெக்சாண்டா, கர்மத்தை நினைத்து ஏன் குழம்பிப் போகிறாய்? அதை உன்னால் மாற்ற முடியுமா? இல்லை ஒரு விதத்தில் ஒரு அங்குலமாவது உன்னால் மீறத்தான் முடியுமா? குழம்பவில்லை முனிவரே, புரிந்து கொள்ளத்தான் முடியாத நிலை இது. அலெக்சாண்டா, குழப்பமே குழப்பமே தெளிவினுடைய தொடக்கம். ஆகவே ஆகவே நன்றாக குழம்பு குழம்பு குழம்பி தெளியும் ஞானம் நிலையானது, நிலையாக நிற்கும். சுவாமி, நான் ஒரு அரசன். என் குடிகளை காப்பதும் அவர்களுக்காய் யுத்தம் செய்வதும் தவறா? அது தவறென்றால் நீ பாரசீகம் தாண்டியிருப்பாயா மன்னனே? உணர்ந்து கொள் அலெக்சாண்டா, உன் வெற்றிக்கெல்லாம் உன் கர்மா துணை இருந்தது. அது மிகப்பெரிய சிகரத்தில் உன்னை அமர வைத்து இவ்வளவுதான் வாழ்வு என்று சொல்லித் தந்தது. நீ அந்த கட்டத்தை அடைந்து விட்டதும் உலகில் ஒன்றுமில்லை என உன்னை இறங்கச் சொல்லுகிறது. எல்லாம் கையில் கிடைக்கும் வரைதான் ஆசை அலெக்சாண்டா. கிடைத்துவிட்டால் அதை தக்க வைத்து நடத்தும் போராட்டம்தான் வாழ்வு. அதில் நிம்மதி என்பது ஏது? நிம்மதி என்பது ஏது? ஆம் சுவாமி, எதையும் போராடி அதை பெற்றுவிட்டால் மட்டும் நிம்மதி வருவதல்ல. அப்படித்தான் நான் இருக்கிறேன். அதை தக்க வைத்த அதை தக்க வைக்க நடத்தும் போராட்டமே பெரும்பாடுதான். ஆனாலும் நான் அரசன் அல்லவா? குடிகளை காக்க வேண்டும் அல்லவா? எவ்வளவு நாளுக்கு காப்பாய் அலெக்சாண்டா? உனக்கு முன்னும் கிரேக்கம் இருந்தது, உனக்கு பின்னும் இருக்கும். பாரசீகமும் இந்த தட்சசீலமும் முன்பு உன்னுடையது அல்ல, நாளையும் அது உன்னுடையதல்ல. கொஞ்ச காலம் ஒரு மாயையில் உனக்கானதாய் அது தெரியும். இதற்கு போய் குழம்புகிறாய். இப்போது மனம் கொஞ்சம் தெளிகிறது சுவாமி. உன் குதிரை முக்கிலேசை காக்க முடியாத நீயா காலம் காலமாய் உன் மக்களை காப்பாய்? காற்றை கையில் பிடிக்காதே, காற்றை கையில் பிடிக்க முயற்சிக்காதே. ஆம் சுவாமி, புரிகிறது. நீ எதற்கு படைக்கப்பட்டாயோ அது நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கர்மா. நீ உன் கர்மாவின் கடை நிலையில் இருக்கிறாய்.
விளக்கிச் சொல்லுங்கள் சுவாமி. இந்த உலகில் பிறந்த ஆத்மாவின் முடிவு என்ன அலெக்சாந்தா? அது புரியாமல் தானே உங்களிடத்திலே வந்தேன். அலெக்சாந்தா, ஒவ்வொரு ஆத்மாவும் இறைவனை உணர ஒரு காலம் ஒன்று உண்டு. அது உனக்கும் இப்பொழுது வந்திருக்கிறது. நீ எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய்? வெற்றி, முழு வெற்றி. இந்த உலகமே என் கையில் கிடைக்கும் வரை போர் என கிளம்பினேன். போரஸை நீ வென்றிருந்தால், ஏன் இந்த கண்டம் முழுக்க கைப்பற்றியிருந்தால் அடுத்து என்ன செய்திருப்பாய்? நிம்மதியாக ஆள ஆரம்பித்திருப்பேன். ஆக ஆக நிம்மதியினை தேடித்தான் ஓடினாய் அல்லவா? நீ நிம்மதிக்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஆம், அது போரில் கிடைக்கவில்லை என உணர்ந்து கொண்டாய் அல்லவா? தலைகுனிந்து அலெக்சாண்டர் சொன்னான். ஆம், ஆமாம் முனிவரே, கிடைக்கவே இல்லை, நிம்மதி கிடைக்கவில்லை. நீ உலக முடிவு வரை சென்றாலும், உலக முடிவு வரை வென்றாலும் உனக்கு அந்த நிம்மதி என்பது கிட்டாது. ஆசையில் உழல்பவனுக்கு ஏதப்பா நிம்மதி? ஆசையினை விட்டு உன்னில் உன்னை நீ தேடு, நிம்மதி உனக்கு வரும். என்னுள்ளா, எனக்குள்ளாகவா? எப்படி எப்படி அது நகழும்? எப்படி அது நிகழும்? ஒவ்வொரு வாழ்விலும் வெற்றி மேல் வெற்றி என்பது விதிக்கப்பட்டபடி நடக்கும். எந்த இடத்தில் சூழல் மாறி நிலைமை தலைகீழாகின்றதோ அங்கே தன் கர்மாவினை ஒருவன் நினைத்து தெய்வத்தை உணர்தல் வேண்டும், உண்மையினை உணர்தல் வேண்டும். இது உனக்கு உணர வேண்டிய நேரம். அப்படியானால் அப்படியானால் என் வீரம், என் போர், என் படை, என் அதிகாரம், என் வியூகமெல்லாம் வீணா சுவாமி, வீணா சுவாமி. அவையெல்லாம் உன் கர்மாவினை நீ செய்ய உனக்கு அனுமதிக்கப்பட்ட மாயைகள். அதிலிருந்து மனதை விலக்கி உண்மையினை நீ தேடு. காற்றை கையில் பிடிக்க முயற்சிக்காதே. சரி சுவாமி, உங்கள் கூற்றின்படி நடக்க நான் முயற்சிக்கிறேன். அலெக்சாந்தா, காலமே எல்லாம் முடிவு செய்யும். நீ வெல்ல ஒரு காலம் உண்டு, முடிசூட ஒரு காலம் உண்டு, அதே போல சிகரம் ஏற ஒரு காலம் உண்டு என்று சொன்னால் அந்த சிகரத்திலிருந்து இறங்கவும் ஒரு காலம் உண்டு. அதை மனதில் வைத்துக்கொள். உண்மைதான் சுவாமி, உண்மைதான். அலெக்சாந்தா, உலகெல்லாம் வெற்று, உலகெல்லாம் வென்றுவிட்டால் மட்டும் நிம்மதி உனக்கு வருமா? உன் குறிக்கோளில் நீ வெல்லலாம், ஆனால் நிம்மதி வருமா? வராது, வரவே வராது. சிக்கல்கள் எழுந்து கொண்டே இருக்கும். ஒரு மாறி ஒரு மாறி வந்து வந்து உன்னை தாக்கிக் கொண்டே இருக்கும். நீ நிம்மதியினை வாளில் தேடினால் எப்படி அது கிடைக்கும்?
எதிரி ஒழிந்தால், எதிர்ப்போரையெல்லாம் அழித்தால், இந்த உலகில் வல்லவனுக்கு வல்லவன் எக்காலமும் உண்டு. ஆசையும் வஞ்சமும் இன்னும் பல கொடும் குணங்கள் நிறைந்த உலகில் ஒவ்வொரு சக்தியும் மாறி மாறி எழும்பிக் கொண்டே இருக்கும். அவர்களுடன் போராடி அவர்களுடன் போராட போராடி போராடி கொண்டே இருந்தால் உனக்கு ஏது நிம்மதி? தெரியவில்லை சுவாமி. நீ உன்னோடு போராடு. அனைத்து எண்ணங்களும் உதிக்கும் உன் மனதோடு போராடு. அதை சீர்தூக்கிப் பார், அதை அடக்கிப்பார். மனதை அடக்க அடக்க உண்மை தெளியும். அந்த தெளிவில் ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தில் எது நிலையானது என்பது உனக்கு புரியும். அதை நோக்கிச் செல். முனிவரின் வார்த்தைகள் அலெக்சாண்டரை ஆழமாக சிந்திக்க வைத்தன. வாழ்வில் அதீத ஆசைகள் கொண்ட வாழ்வில் அதீத ஆசைகள் கொண்ட ஒருவனுக்கு எந்த போதனையும் காதில் ஏறாது. ஆனால் மிக பெரும் இடத்தில் மாபெரும் சக்கரவர்த்தியாகிய எல்லாவற்றிலும் உச்ச சிகரத்தில் இருந்த அலெக்சாண்டருக்கு அவருடைய போதனைகளை சட்டென புரி புரிந்து கொள்ள முடிந்தது. அவன் தன் கிரீடத்தை எடுத்து வைத்துவிட்டு தன் செம்பட்டை முடி கலைய முனிவர் முன் பணிந்தான். கையினை உயர்த்திய முனிவர் விரலை மூடினார். பின் விரலை விரிக்கும் பொழுது விபூதி அதிலே இருந்தது. ஆச்சரியத்தில் புருவங்களை உயர்த்திய அலெக்சாண்டர் வியந்து கேட்டான், சுவாமி சுவாமி, ஒரு சந்தேகம் கேட்கலாமா? முனிவர் புன்னகைத்தார். சுவாமி, உங்கள் நாட்டில் யோகிகளும் மகா அமானுஷ்ய சக்தி கொண்ட சித்தர்களும் அதிகம் உள்ளனர். அதை கொண்டே அதை கொண்டே எல்லா பகையவர்களையும் பகைகளையும் வெல்லலாமே. எதற்கு அரசன், எதற்கு இராணுவம், ஏன் மக்களுடைய உழைப்பு? இந்த அமானுஷ்யத்தை கொண்டே எல்லாவற்றையும் செய்து கொள்ளலாமே. முனிவர் சத்தமாக சிரித்துச் சொன்னார், அலெக்சாண்டா, அவனவன் கர்மாவினை அவனவனே தான் சுமக்க வேண்டும். அவன் அவனே தான் சுமக்க வேண்டும். மன்னனும் இராணுவமும் அவர்கள் கர்மாவினை செய்யட்டும். நாங்கள் எங்கள் கர்மாவினை சுமக்கின்றோம். இந்த ஞான மார்க்கமும் கர்மாவினை கழிக்கும் காரியம்தான். கடைசியில் அவர்களும் நானும் மிஞ்சப்போவது ஒரு பிடி சாம்பலாகத்தான், ஒரு பிடி சாம்பலாகத்தான். அந்த வரிகள் அலெக்சாண்டர் மனதை உலுக்கியது. மிஞ்சப்போவது இதுதானா? மிஞ்சப்போவது இவ்வளவுதானா? இதற்கா இவ்வளவு போராட்டம்? இதற்கா இவ்வளவு போராட்டம் என்கின்ற சிந்தனை, இப்படியான சிந்தனை அவனுக்குள் உதித்தது.
அவன் சிந்திப்பது அவன் முகத்திலே தெரிந்தது தெரிந்தது. முனிவர் அவனுக்கு தியானம் செய்யும் வழிகளை கற்றுக் கொடுத்தார். அலெக்சாண்டர் தியானத்தில் மூழ்கினான். அதில் மூழ்கி மனதோடு போராடினான். போராடி போராடி மனதை அடக்கத் தொடங்கினான். குதிரைகளை அடக்கி சவாரி செய்தவன், மன்னர்களை அடக்கி ஆட்சி செய்தவன் இப்பொழுது மனதை அடக்கி அதிலே ஏறி அமர்ந்தான். அதில் பல விஷயங்கள் தெரிந்தன. பொன்னும் வைரமும் தேடி எங்கெங்கோ அலைந்தவன் தனக்குள் இருக்கும் புதையலை கண்டுகொண்டான். அதுவரை இறுகிய முகத்தோடு அகங்காரத்தோடும் அரச கிரீடத்தோடும் உருமிய குரலோடும் வலம் வந்தவன் புன்னகை பூக்க ஒரு ஞானப்பழமாய் கனிந்த முகமாய் உலாவத் தொடங்கினான். அடிக்கடி தண்டமுனியினை சந்திக்கவும் அவன் தவறவில்லை. அலெக்சாண்டா, உன் கர்மப்படி, கர்ம விதியின்படி நீ இந்தியாவில் எதை தேடி வந்தாயோ அது உனக்கு கிடைத்தது. அதை மேற்கே எடுத்துச் செல். அதற்குத்தான் நீ உருவாகியிருக்கிறாய். அதற்காகத்தான் விதி உனக்கு ஒத்துழைத்தது என்று சொன்னார் தண்டமுனி. இந்திய செல்வத்துக்காய் வந்தவன், இந்திய செல்வத்தை அள்ளிச் செல்ல வந்தவன் இந்திய ஞானம் பெற்று அகந்தை ஒழிந்து முழுமையான நிம்மதி பெற்ற இந்துவாய் திரும்பிச் சென்றான். முப்பது வயதிலே மாபெரும் மன்னனாகி உலகின் மாபெரும் பகுதியினை கட்டியாண்டு இந்தியாவினை கிரேக்க மயமாக்கும் கனவில் வந்து இந்திய ஞானம் பெற்று சந்நியாசி கோலம் கொண்டு தன் ராஜ்யத்தை தன் நண்பர்களுக்கே பிரித்து கொடுத்துவிட்டு இனி அடைய நாடும் இல்லை, இனி அடைய ஞானமும் இல்லை என்கின்ற முழு நிறைவோடு தனக்கு ஞானம் தந்த இந்தியாவினையும் இந்து மதத்தையும் வணங்கிக் கொண்டே முப்பத்தி இரண்டு வயதில் மறைந்தான் மகா அலெக்சாண்டர். இத்தனை பெருமைக்குரிய நமது இந்திய கலாச்சாரத்தை போற்றுவோம். கண்டிப்பாக நாம் கண்டிப்பாக இந்துவாய் பெருமை கொள்வோம், பெருமிதம் கொள்வோம். அல்லாஹ் மாலிக். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.